சுயம்புநாதர் கோவில் நேபாள நாட்டின் தலைநகரான காத்மண்டிற்கு மேற்கே சிறிது தொலைவில் 365 படிக்கட்டுகள் கொண்ட ஒரு சிறு மலையில் ஸ்தூபியுடன் அமைந்த பண்டைக்கால பௌத்த கோயிலாகும். சுயம்புநாதர் வளாகம் ஒரு பௌத்த நினைவு தூணையும் பல கோயில்களையும் கொண்டுள்ளது. சுயம்புநாதர் கோயில் வளாகத்தில் புத்த விகாரம், தூண், அருங்காட்சியகம், நூலகம் ஆகியவை அமைக்கப்பட்டுள்ளன. சுயம்புநாதர் விகாரத்தில் அமைந்த தூணின் நாற்புறத்தில் புத்தரின் அழகிய கண்கள் வரையப்பட்டுள்ளன. இக்கோவில் மன்னர் விருஷப தேவரின் காலத்தில் கிபி 5ஆம் நூற்றாண்டின் துவக்கத்தில் கட்டப்பட்டதாக அறிய முடிகிறது. சுயம்புநாதர் கோவில் பௌத்த தலமாக இருப்பினும் இந்துக்களும் இக்கோயிலை தங்களது புனித தலமாக கருதி வழிபடுகின்றனர்.